திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இடையில்லாமல் தொடர்ச்சியாக உணவு வழங்கும் ஆயிரமாவது நாளில் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு காலை உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் மற்றும் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆகியோர்களின் வழிகாட்டுதலின்படி திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட தலைவர் பிரகாசம் என்கிற குட்டி தலைமையில் திருவள்ளூர் அடுத்த பெரியகுப்பம் பகுதியில் அமைந்துள்ள தமிழக வெற்றிக் கழக தலைமை அலுவலகத்தில் தளபதியின் விலையில்லா விருந்தகத்தின் ஆயிரமாவது நாளில் தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் வகையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் பிரகாசம் என்கிற குட்டி பங்கேற்று இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு இனிப்புகளுடன் வடை, பொங்கல், பூரி, இட்லி உள்ளிட்ட காலை சிற்றுண்டியை வழங்கினார். மேலும் கொரோனா காலகட்டத்தில் உணவின்றி தவித்த ஏழைகளுக்கு காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது இடையில்லாமல் தொடர்ச்சியாக ஆயிரம் நாட்கள் உணவு வழங்கி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் அரசியல் கட்சியினருக்கு முன்னோடியாக விளங்கியுள்ளனர். நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தை சேர்ந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பேர் மீனாட்சி, தூய்மை பணி வேலை செய்கிறேன். ஒன்றரை வருஷமாக ஆகுது. நான் வந்து அண்ணன் குட்டி அண்ணா அவங்க எங்களுக்கு காலையில் உணவு கொடுக்குறாரு. அவருக்கு ரொம்ப நன்றி. மேலும் மேலும் அண்ணன் விஜய் வரணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை. எங்களுக்கு எல்லாமே நன்மை செய்வார்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
என் பேர் எல்லம்மா. காலை உணவெல்லாம் டெய்லியும் கொடுக்குறாரு விஜய் அண்ணன். நல்லா இருக்கணும். அவங்க வந்து பதவியில் ஏறணுன்ட்டு நம்ம ரொம்ப ஆசைப்படுறோம். நாங்கள் டெய்லியும் இதே மாதிரி கொடுக்குறாங்க எல்லாருக்கும். ரொம்ப நன்றி, வணக்கம்.
அவர் வந்தால் இதுக்கு மேலேயும் செய்வாருன்ற நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்குது.
நிறைய.